ஜூன் மூணு எல்லாரும் ரெடியா இருங்க. ஆறு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரப்போகுது. எங்கே, எப்படி பார்ப்பது? புதன், செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய ஆறு கிரகங்கள் ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரே வரியில் பிரகாசிக்கும் என்று வானிலை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அடுத்த மாதம் ஜூன் மூன்றாம் தேதி வானத்தில் ஆறு கிரகங்கள் இணைவதை காண உங்களை அனுமதிக்கும் ஒரு கிரக சீரமைப்பு இருக்கும். இது ஒரு அரிய வானியல் நிகழ்வாகும். எனவே சில வாரங்களுக்கு முன்பு நார்த்தன் லைட்ஸ் உலகின் சில பகுதிகளில் தோன்றி வண்ணமயமாக காட்சியளித்தது. புதன், செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய கிரகங்களின் சீரமைப்பு காரணமாக வானத்தில் ஒரே நேரத்தில் பார்க்க இது சிறந்த வாய்ப்பாகும். ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அதிகாலை வானத்தில் கோள்கள் ஒன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யூனிவர்சிட்டி காலேஜ் லண்டனில் இயற்பியல் மற்றும் வானியல் துறையின் விரிவுரையாளர் கோட்பால்ட் தெரிவித்துள்ளதாவது, ஒரு கிரக சீரமைப்பு என்பது ஒரு வானியல் நிகழ்வாகும். இது தற்செயலாக சூரிய குடும்பத்தின் பல கிரகங்களின் சுற்றுப்பாதைகள் அவற்றை கொண்டு வரும். தோராயமாக அதே நேரத்தில் சூரியனின் அதே பக்கம் பூமியில் இருந்து நாம் அவற்றை பார்க்கும்போது அவை வானத்தில் ஒரு கோட்டில் தோன்றும் என்பதே இதன் பொருள். இதில் வியாழன், புதன், யுரேனஸ், செவ்வாய், நெப்டியூன் மற்றும் சனி ஆகிய கிரகங்கள் வானத்தின் குறுக்கே ஒரு கோட்டை உருவாக்கும். ஜூன் மூன்றாம் தேதி சூரிய உதயத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு மற்றும் சில நாட்களுக்கு முன்னும் பின்னும் வரவிருக்கும் கிரக சீரமைப்பை கண்டறிய குறைந்தபட்ச ஒளி மாசுபாடு மற்றும் கிழக்கு அடிவானத்தில் தடையற்ற பார்வை கொண்ட பகுதிக்கு செல்லவும். வியாழன், புதன் மற்றும் யுரேனஸ் ஆகியவை வானத்தில் தாழ்வாக இருக்கும். ஆறு கிரகங்களையும் குறிப்பாக மங்கலான யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் மற்றும் ஒருவேளை புதன் ஆகியவற்றை பார்ப்பதற்கு தொலைநோக்கிகள் அவசியம். வியாழன் அதன் பிரகாசம் காரணமாக எளிதாக கண்டறியப்படும். கிரகங்கள் நட்சத்திரங்களைப் போல மின்னுவதில்லை. இது அடையாளம் காண உதவுகிறது. ஆனால் ஸ்கை மேப், ஸ்டார் சார்ட் அல்லது ஸ்கை டு நைட் போன்ற நைட் ஸ்கை பயன்பாட்டை பயன்படுத்துவது அவற்றை துல்லியமாக கண்டறிய உதவும். கோள்களின் சீரமைப்புகள் தங்களுக்குள் பொதுவானவை. குறிப்பாக இரண்டு, மூன்று அல்லது நான்கு கிரகங்கள் வானத்தில் சீரமைக்கும் போது ஐந்து அல்லது அதற்கும் மேற்பட்ட கிரகங்கள் சீரமைப்பது குறைவாகவே காணப்படுகிறது. ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோள்கள் அனைத்தும் ஒரே சீரமைப்பில் கடைசியாக இருந்தது. அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோவில் முழு சூரிய கிரகணத்தின் போது சீரமைப்பு தெரியும் என தெரிவித்துள்ளார்.